குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கருப்பத்தூர் ஊராட்சி சமுதாய கூடம் கட்டுமான பணியில் தொய்வை விரைவுபடுத்த தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்ட முயற்சி அமைதி பேச்சுவார்த்தையால் சுமூக தீர்வு எட்டியது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கருப்பத்தூர் ஊராட்சி வேங்காம்பட்டியில் ரூபாய் 40 லட்சம் மதிப்பில் சமுதாய கூடம் கட்டும் பணி துவங்கியது. சமுதாய கூடம் கட்டும் பணியில் தொடர்ந்து தொய்வு ஏற்பட்டு வந்ததால் கட்டுமான பணி விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என கரூர் கிழக்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கிராம பொதுமக்கள் சார்பில் அரசு அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனு அளித்தனர். இந்த மனுக்கள் மீது அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் குளித்தலை வருவாய் வட்டாட்சியரை கண்டித்து 26இல் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்தனர். அறிவிப்பை அடுத்து கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் கிருஷ்ணராயபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் உடன்பாடு ஏற்படாததால் அதிர்ப்பு அடைந்த தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் இன்று குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்து வந்தனர். தகவல் அறிந்த குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் காவல் ஆய்வாளர்கள் உதயகுமார், ஜெயராமன், சரவணன் மற்றும் போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, அதிமுக, இந்திய காங்கிரஸ் மற்றும் பொதுமக்கள் இடையே டிஎஸ்பி குளித்தலை தாசில்தார் இந்துமதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இதில் வருவாய் கோட்டாட்சியர் முன்பு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி சமூக தீர்வு கட்டலாம் என அதிகாரிகள் கூறியதன் பேரில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட கலால் உதவி ஆணையர் கருணாகரன் தலைமையில் டிஎஸ்பி செந்தில்குமார், வட்டாட்சியர்கள் குளித்தலை இந்துமதி, கிருஷ்ணராயபுரம் பிரபாகரன், ஊராட்சி ஒன்றிய கோட்ட பொறியாளர், ஒன்றிய ஆணையர் சரவணன் ஆகியோர்கள் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு வாரத்திற்குள் சமுதாய கூடம் கட்டும் பணியை துவங்கும் என உறுதி அளித்தனர். பணி துவங்கியாவிட்டால் திட்டமிட்டபடி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என போராட்டத்தினர் தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் கரூர் கிழக்கு மாவட்டம் தேமுதிக மாவட்ட செயலாளர் சிவம் ராஜேந்திரன், மாவட்ட அவைத் தலைவர்கள் ரங்கநாதன், சிபிஐஎம் ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன், திமுக ஒன்றிய குழு உறுப்பினர் குண்டு சுப்பிரமணி, காங்கிரஸ் குளித்தலை வட்டார தலைவர் ஆறுமுகம், அதிமுக பிரமுகர் சக்திவேல் மற்றும் அனைத்து கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ப்ராஜெக்டை விவரம் கொடுத்து ஒரு தனி பஞ்சாயத்து
சார், அவங்க எங்களுக்கு முக்கியம் இல்லை, கட்டணம் முழுமையா
கட்டடம் மேல வரணும் சார். கட்டடம் பூர்த்தி ஆகணும்.
சார் கையாலே சிறப்பு விழா பண்ற அளவுக்கு
திறப்பு விழா அதை பற்றி ஒன்றும் இல்லை, கட்டடம் பூர்த்தியாகி பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அது மட்டும் தான் சார் கோரிக்கை.
அடுத்து ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் வந்துச்சுன்னா ஒர்க்கு தொய்வாயிரும் சார். இப்போவே சொல்கிறேன். ஏன்னா பஞ்சாயத்தோட இது டிசம்பரோட முடிய போகுது சார்.
முடிய போகுது, முடிய போகுது.
அதுக்கப்புறம் நிதி இல்லை, இப்போ இது வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க சார். அதுக்குள்ளே எங்களுக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுங்க சார்.
ஆ ரைட் சார், ஓகே, ரொம்ப நன்றி சார்.